Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் சுபா. இவங்களுக்கு திருமணமாகி 6 வருஷம் ஆகுது. இது வரைக்குமே குழந்தை இல்லை. இவங்க கணவர் பேர் அருண். அவரும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃபாரின்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அருணுடைய அப்பா வந்து சின்ன பிள்ளையிலே இறந்துட்டாரு. அவங்க அம்மாவும் அருணுக்கு திருமணமாகி ஒரு 2 வருஷத்துல அவங்களும் உடம்பு முடியாம இறந்துட்டாங்க. அருணுக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. அவங்க பேரு பிரீத்தி. சுபாவுக்கு அவங்க நாத்தனார் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பொழுதுமே மாடலிங்காக இருப்பாங்க. எப்பொழுதும் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாடலாக போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அவங்க மேக்கப்பும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போதைக்கு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அருண் வந்து தன் குடும்பத்துக்காகவும் நம்ம பிரீத்திக்காகவும் தான் அவர் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. பிரீத்தியை நல்லபடியாக படிக்க வச்சு அவளை ஒரு நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் வந்து ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கிட்டு குழந்தை இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன் மனைவியை பிரிஞ்சு தான் அங்கே போய் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே சுபாசினி பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே பயபக்தியாக இருப்பாங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மாரி வச்சுருப்பாங்க. எந்த நேரமும் பூஜை புனஸ்காரம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஈடுபாட்டில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் இவங்க வழக்கம் போல் சாமியை கும்பிட்டு அவங்க சாம்பிராணி புகை போடுறதுக்காக வீடு ஃபுல்லாக போட்டுக்கிட்டு வருவாங்க. பிரீத்தியோட அறைக்கு போய் சாமி கும்பிடு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் கும்பிட்டுட்டு எப்போ பார்த்தாலும் மேக்கப்பு, மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடலாக ட்ரெஸ்ஸு போடுறது எல்லாமே நீ பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பிரீத்தி, அண்ணி எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் எதுவும் எனக்கு அட்வைஸ் பண்ணணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவங்களும் நாட்டில் என்னென்னமோ நடக்குது, உன்னை ட்ரெஸ்ஸை ஒழுங்காக போடுன்னு சொன்னது ஒரு குத்தமா, அதனால தான் நான் சொல்கிறேன் ட்ரெஸ்ஸை ஒழுங்காக போடு, ஏன்னா இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்றா என்ன பண்ணுறது, அருணுக்கும் நீ ஒருத்தி தான் தங்கச்சின்னு இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அதுக்கு பிரீத்தி வந்து சொல்லுவாங்க, நான் ட்ரெஸ்ஸு போடுறதுல இல்லை, பார்க்குறவங்க பார்வையில் தான் அதெல்லாம் இருக்குது, எதுக்கும் நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாரி ட்ரெஸ்ஸு போடுவீங்களா இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாரி ட்ரெஸ்ஸு போடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நம்ம பிரீத்தி வந்து எனக்கு பிடிச்ச மாரி தான் நான் ட்ரெஸ்ஸு போடுவேன், அடுத்தவங்களுக்கொசரம் நான் ட்ரெஸ்ஸு போட மாட்டேன், ஏன்னா இப்போ தான் நம்ம வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், அதுக்கப்புறம் வயசான பிறகு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட முடியுமா, இப்போ எப்படி நீங்கள் பார்க்க 40 வயது கிழவி மாரி பழைய புடவைய ஒன்று கட்டிக்கிட்டு இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு வீட்டு வேலைகள் செஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களை பார்த்தா வயசு புள்ள மாரியா தெரியுது அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசுவாங்க. உடனே சுப்பாவும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு இது, அதனால தான் இதுமாரி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன பிறகு பிரீத்தி பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சது இதுனா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு இது, நான் இப்படி தான் இருப்பேன், சரி நவருங்க நான் கிளம்புறேன், எனக்கு காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பிரீத்தியும் காலேஜுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சுப்பா வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்து செஞ்சு முடிச்சிருவாங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க கணவர் எப்பயாச்சும் தான் ஃபோன் அடிப்பார். ஏன்னா இவங்க மேலே ஆசம் பாசம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் கூட அவங்க பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ 2 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம் தான் ஃபோனே அடித்து பேசுவார். அப்போ தான் இவரும் ஃபோன் அடித்து என்னம்மா எப்படி இருக்க, தங்கச்சிலாம் நல்லா இருக்காளான்னு கேட்டு விசாரித்த பிறகு இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓனருடைய பையன் வந்து நம்ம ஊர் சைடு உள்ளதை எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணுன்னு சொல்கிறாரு. அதனால் நம்ம ஊரில் வந்து ஒரு வாரம் தங்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ உடனே கூட கிளம்பி வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவர் வந்தார்னா நீ ரொம்பவே பத்திரமா பார்த்து இருந்துக்கோங்க, நல்லா கவனித்து அவருக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவார் அருண். அதுக்கப்புறம் நம்ம சுபா சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு வயசு பொண்ணு இருக்கிறாங்க, எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலைகள் பண்ணுறீங்கன்னு சொல்லி அருண்கிட்ட சொல்கிறப்ப, நான் எது எல்லாம் தெரியாமையா சொல்லுவேன், முதல்ல நான் சொல்கிற வேலையை பண்ணு, அப்படி எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம சுபாவும் பார்த்தீங்கன்னா சரி வீட்டுக்கு யாரோ வரேன்னு சொல்கிறாங்க, அந்த ரூமை க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சின்ன சைஸ் ரூமை க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ தான் இவங்க பிரீத்தியும் காலேஜ் முடிஞ்சு வருவாங்க. வந்த பிறகு இவங்களும் எதுக்குங்க அண்ணி இந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ தான் யாரோ வீட்டுக்கு வராங்களாயா, உங்கள் அண்ணனோட ஓனர் பையன் வராராம், அவர் வந்து ஏதோ ஒரு வாரத்துக்கு ஸ்டே பண்ண போகிறாராம், அதனால உங்கள் அண்ணன் வந்து இந்த ரூமை க்ளீன் பண்ணி வைக்க சொன்னார், அதனால தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் வாவே ஒத்தாசை பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல வரேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பாங்க. எதுக்கு இங்கே வர்றாராம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏதோ உங்ககிட்ட உள்ளதெல்லாம் அவங்க வில்லேஜெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு சொல்கிறாராம்மா, அதனால தான் அவங்க வராரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பிரீத்தியும் பார்த்தீங்கன்னா அவங்க சுபாவும் சேர்ந்து 2 பேரும் ரூமை க்ளீன் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலிங் பெல் சவுண்டு கேட்குது. யதார்த்தமாக இவங்க போய் பார்ப்பாங்க. அப்போ தான் ஒரு வாட்ச்மேன் வருவார். வந்து உங்கள் வீட்டில் கரண்ட்டுக்கு எல்லாமே சரியாக வருதா, ஏன்னா வோல்டேஜ் ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது, அதனால் எல்லா வீட்லேயும் வோல்டேஜ் கரெக்டாக வருதான்னு கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாட்ச்மேன் கேட்பார். உடனே இவங்களும் அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக வருதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் எப்படிங்க உங்கள் கணவர் இல்லாமல் இப்படி தனிமையில் இருக்கிறீங்க, என் பொண்டாட்டி இல்லாமல் என்னால் தனியாக இருக்க முடியல, அவள் வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஊருக்கு போயிட்டா, இப்போதைக்கு தனியாக இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஆனால் எப்படி தான் உங்கள் கணவரை பிரிஞ்சு இவ்வளோ நாள் தனியாக இருக்கிறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லுவார். உடனே நம்ம சுபா, உனக்கு இது தேவையில்லாத வேலை, எதுக்கு அடுத்தவங்க குடும்ப விஷயத்தில் நீ மூக்க நுழைக்கிறன்னு தெரியல, உன்னை நான் பாரு அங்கே வார்டன்ட்ட சொல்லி உன்னை வேலையை விட்டு தூக்க சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. உடனே அந்த வாட்ச்மேனும் போயிடுவான். அப்போ தான் எதிர்பாராத விதமாக சுபா வந்து வீட்டுக்கு வரப்ப என்னங்க அண்ணி, வாட்ச்மேன்லாம் உங்களை கேட்குறான், நீங்கள் நான் அதுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் மேலே ஆசை பாசம் வர மாரி எங்கள் அண்ணன் நெருங்கி வர மாரி கொஞ்சம் இருந்தால் தானே எங்கள் அண்ணனும் உங்கள் பக்கத்தில் வருவார், அப்படி இல்லைன்னா எப்படி இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசுவாங்க. உடனே நம்ம சுபாவும், உனக்கு என்ன தெரியும், அவர் தனக்கும் உனக்குக்காகவும் தான் ரொம்பவே போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஆசைகளெல்லாம் அவர் வந்து மூட்டை கட்டி வச்சுட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக அவர் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. உனக்கெல்லாம் அறியிற வயசுல தான் அறிவை, நீனா உனக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது, விட்டுடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம சுபாவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லி அப்போ தான் உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலிங் பெல் சவுண்டு கேட்குது. உடனே போய் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அவர் சொன்ன மாரி மேனேஜரோடைய பையன் வீட்டுக்கு வந்திருப்பாரு. அவர் பேர் லோகேஷ். அவர் வந்து உள்ளுக்கு வந்தோடனே, என்னுடைய பேர் லோகேஷ், நான் வந்து இங்கே சுற்றி பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அவங்களும் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. குடித்த பிறகு உங்களுடைய ரூம் அதான், அங்கே போய் நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு நீட்டாக தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷும் போய் அவங்க ரூமில் கொஞ்சம் நீட்டாக குளிச்சுட்டு அவரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுபாவும் சமைச்சு கிமிச்சு முடித்த பிறகு லோகேஷை சாப்பிட கூப்பிடுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவரும் சாப்பிட்றதுக்கு வருவார். என்கிட்ட பிரீத்தியும் சாப்பிட வருவாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடுகள் பரிமாறின பிறகு சுபாவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம லோகேஷ், உட்காருங்க சாப்பிடுங்க, எதனால் இப்படி நிற்கிறீங்க, ஏன் எங்களுக்கு இவத்த இருக்கிற சாப்பாடுகளை எடுத்து போட்டு சாப்பிட தெரியாதா, இப்பெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்க வேண்டாம், தேவையில்லாமல் உட்காருங்க, முதல்ல உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி நம்ம லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சுபாவுக்கும் சாப்பாடு போட்டு சாப்பாடு ஊட்டுவார். உடனே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிரீத்திக்கு அவரை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மதிப்பு மரியாதை எல்லாத்துக்குமே கொடுக்குறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம பிரீத்தி வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் மேலே ரொம்பவே அக்கறையாகவும் பாசமாகவும் நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் தொட்டு தொட்டு பேசுகிற அளவுக்கு கூட அவங்க ரொம்ப ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் பிரீத்தி சொல்கிறாங்க லோகேஷுக்கிட்ட, எங்கள் அண்ணி பார்க்க அழகாக தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள்ட்ட சொன்னால் சுத்தமாக புரியாது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கோங்கன்னு சொன்னால் எப்பொழுதுமே அந்த பழைய சேரீகள் மற்றபடி முக்காடு இதையே போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, பார்க்க பட்டிக்காடு மாரியே இருப்பாங்க, அதை சொன்னால் கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ தான் லோகேஷ் பார்த்து சுபாஷியை கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பார்க்க இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க, ஆனால் ஏன் இப்படி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாரி கொஞ்சம் இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ற மாரி ட்ரெண்டிங்காக மாறுங்களே அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை பரவாயில்லப்பா, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சுபாவும் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் இங்கே வாங்க வந்து உட்காருங்கன்னு கையை பிடிச்சி உட்கார வச்சு, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, உங்களை பார்க்கவே சூப்பராக இருக்கீங்க. ஆனால் பிரீத்தியை விட சொல்லப்போனால் நீங்கள் தான் அழகாக இருக்கீங்க. அவள் உங்களை மட்டம் தட்டுறா, அவ்வளோதான். நீங்கள் வேணால் பாருங்கள், ஏதாச்சும் ஒரு மாடல் ட்ரெஸ் போடுங்க, எவ்வளோ சூப்பராக இருப்பீங்கன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபாவும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு வகையான ஈர்ப்பு வர ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் யாருமே தன்னுடைய கணவர் கூட இந்த அளவுக்கு வர்ணிச்சு பேசலை. அப்படி இருக்கிறப்ப அந்த லோகேஷ் வந்து சுபாவை பார்த்து ரொம்பவே வர்ணிச்சு பேசவும் அவங்க மேலே ஒரு விதமான ஈர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் சுபாவுக்காக ஒரு 2 ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வராரு. அப்போ தான் பிரீத்தி காலேஜுக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி ரெடியாகி வெளியே வருவாங்க. உடனே இதெல்லாம் என்ன லோகேஷ் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் இது வந்து உனக்காக தான் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி மழுப்பிடுவார். ஏன்னா அவள் ஏதாச்சும் தப்பாக எடுத்துக்குவான்னு சொல்லிட்டு அப்போ அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இது எனக்கு பிடிச்ச மாரி இருந்தால் தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சுபாவும் கிச்சன்லேருந்து வெளியே வருவாங்க. அப்போ வந்த பிறகு என்ன சொல்லிட்டு போகிறா உங்களை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ தான் இந்தாங்க உங்களுக்காக தான் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன், அவள் எதிர்ப்பற வரவும் அவள் ஏதாச்சும் கோவிச்சுக்குவான்னு தான் அவனுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன், தயவு செஞ்சு இந்த ட்ரெஸ்ஸை போய் போட்டு வாங்க, பார்க்க சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம சுபாவும் பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாரியே சரி நம்மளும் போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போய் இவங்களும் போட்டு பார்ப்பாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் ஹேர் ஸ்டைலை மட்டும் மாற்றினா செம்ம சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோகேஷ் வந்து அவங்க தலையை வாரி விடவும் ஆரம்பிக்கிறாங்க. இதனால் சுபாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரிலாம் பண்ண தேவையில்லை, விட்டுடுங்க என்ன, நீங்கள் சொன்ன மாரி ட்ரெஸ்ஸு போட்டு பார்த்துட்டேன், ரொம்ப அழகாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாரி இதுமாரிலாம் என்னால் மாற முடியாது அப்படின்றுவாங்க. உடனே இவரும் அவங்கள தொட்டு பேசுறது மற்றபடி ரொம்பவே க்ளோஸாக இருந்து பக்கத்தில் பேச பேச இவங்களுக்கு ஒரு மாதிரி உணர்வுகள் ஏற்பட ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தனிமையில் இருக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்தில் சுபாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த நேரத்தில் தப்பும் பண்ணிடுவாங்க. ஒரு கட்டத்தில் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐயோ இதுமாரி தப்பு பண்ணிட்டோமே, தன் கணவருக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்த ருசி கண்டுக்கிட்டு நம்ம லோகேஷ் வந்து நம்ம சுபாவை அடிக்கடி அதுமாரி பண்ணணும்னு சொல்லி அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் இது தப்புன்னு தெரிஞ்ச சுபாவுக்கு என்னால் முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, உங்களை வீட்டில் சேர்த்ததே பெரிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபாவுடைய கணவர் அருண் ஃபோன் அடித்து நீனு அவங்கள நல்லா பார்த்துக்கிற போலையே, அதனால தான் எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, நல்லாவே அவங்கள கவனித்து பார்த்துக்கோன்னு சொல்லி ஒரு ஃபோன் கால் வருது. மேற்கொண்டு இவங்க பேசுறது காட்டியுமே அவர் கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வலுக்கட்டாயமாக அவர் வந்து சுபாவை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இது பிடிக்காத சுபாவுக்கு எப்படியாச்சும் இவனை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லி முடிவும் பண்ணுறாங்க. பிரீத்தியும் நம்ம லோகேஷும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரீத்திக்கு வந்து செமஸ்டர் முடிஞ்சு லீவ் விட்டதுனால பிரீத்தியும் லோகேஷும் சேர்ந்து டூரிஸ்ட்டுக்கு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப சுபாவுக்கு ஒரே டவுட்டு, என்னை ஏமாத்துற மாரி பிரீத்தியும் ஏமாற்றி ஏதாச்சும் பண்ணிடுவானோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நம்ம சுபாவும் பார்த்தீங்கன்னா இது தலைகளாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. கால் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் அவர் எடுக்கவே இல்லை. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு காலிங் பெல் சவுண்டு கேட்கவும் வீட்டுக்கு வெளியே போய் பார்க்குறாங்க. ஒரு வாட்ச்மேன் வந்து ஒரு வீடியோ காட்டுறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே சுபாவும் எந்த வீடியோ, என்ன வீடியோ சொல்லு, நீ யார் எனக்கு காட்டுறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. இப்படிலாம் பேசாதீங்க, முதல்ல இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு அந்த வாட்ச்மேன் சொல்லுவார். உடனே நம்ம சுபாவும் அந்த வாட்ச்மேனுக்கு சொன்ன வீடியோவை பார்ப்பாங்க. பார்த்த பிறகு இவங்களுக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. இதை வந்து நான் ஃபுல்லாக வெளியே காட்டிடுவேன், எனக்கு தேவையான பணங்களை நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களும் ஒரு 2 நாளில் அவன் கேட்ட பணத்தெல்லாம் ரெடி பண்ணி அந்த வாட்ச்மேனுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களும் முதல்ல இந்த இதை டெலீட் பண்ணுன்னு சொல்லி அவனும் டெலீட் பண்ணுற மாரி ஆக்ஷன்லாம் விடுறான். ஆனால் எதுவுமே டெலீட் பண்ணல, அப்படியே வேற ஒரு மொபைலில் சேவ் பண்ணி வச்சிருக்கிறான். இவங்கள்ட்ட டெலீட் பண்ணுற மாரி காட்டின பிறகு அடுத்த ஒரு 2-3 நாளில் மறுபடியும் வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து நீ வந்து என்னோட தனிமையில் இருந்தாகணும், அப்படி இல்லைன்னா இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே வெளியே விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் செய்கிறான். நம்ம சுபாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இவன் வலுக்கட்டாயமாக நம்மளை இப்படி பண்ண போகிறான், அது மட்டும் இல்லாமல் இவன் முன்னாடியிலேருந்தே நம்மளை நோட் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான், அதனால தான் இவன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டு நம்ம சுபா வந்து வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு சொல்லி முயற்சியும் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த வார்ட் பாய் வலுக்கட்டாயமாக இவங்களை இழுத்து தள்ளி அவங்கள கற்பழிக்க அவங்க முயற்சி செய்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம சுபாவும் பக்கத்தில் இருந்த ஒரு தடியை எடுத்து மண்டையிலேயே அடிச்சிருவாங்க. அடித்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பாட்டில் குத்தி தலையிலேருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. உடனே பார்த்தீங்கன்னா அவரும் மயக்கம் போட்டு விழுந்துருவார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறி போய் நிற்பாங்க. போலீஸுக்கு இன்ஃபார்மும் பண்ணிடுவாங்க. பண்ண பிறகு இவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான், அதனால தான் இவன்கிட்ட நான் என்னுடைய தற்காப்புக்காக இவனை கொல்றதுக்கு முயற்சி செஞ்சேன், அதனால இப்படி ஆயிட்டான்னு சொல்லி போலீஸ்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம பிரீத்தியும் லோகேஷும் பார்த்தீங்கன்னா ஊர்லாம் சுற்றி முடிச்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு வருவாங்க. இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு பிரீத்திக்கே சாக்காக இருக்குது. ஏன்னா இவங்க பார்க்க ஊமை மாரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் அந்த வீடியோஸ்களை பிரீத்தி கிட்ட காட்டுறாங்க.
பிரீத்தியும் ஷாக்காகிறாங்க. ஏன்னா லோகேஷ் வந்து ஆல்ரெடி தன்னுடைய அண்ணிக்கிட்ட தப்பாக நடந்திருக்கான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி என்னையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலைக்கு என்னுடைய மானங்களை நான் காப்பாற்றிக்கிட்டேன், கொஞ்சம் கூட அதுக்கு இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரீத்தி கொஞ்சம் அந்த நேரத்தில் அவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொலைக்காக நம்ம சுபாவை அரெஸ்ட்டும் பண்ணிட்டு போயிடுவாங்க. அங்கிட்டு ஃபாரின்லேருந்து அருணும் வந்துடுவார். இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இதை ஏன் இப்படியே விட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் தினம் தினம் நொந்து சாகிறாரு. ஏன்னா தன்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னா அவங்களும் கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு அருண் தனிமரமாக இருக்கிறாரு. ஏன்னா தன்னுடைய மனைவி இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை நரகமாகவும் ஆயிருச்சு. ஏன்னா வீட்டில் எந்த ஒரு ஆண் பிள்ளைகளும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்திருந்தாலும் இந்த மாரி பிரச்சனை நடந்திருக்காது. வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். ஏன்னா இதுமாரி ஆம்பளைகளும் இருப்பாங்க. கொஞ்சம் அவங்கள்ட்ட தடுமாறி உங்களுடைய ஒழுக்கம் கட்டுப்பாட்டை இழந்துட்டிங்கன்னா அந்த ஃபேமிலியே ஒன்றும் இல்லாமல் தனித்தனியாக பிரிஞ்சு அந்த ஃபேமிலியே அழிஞ்சிரும். இதான் அந்த கதையோடத்துக்கு அர்த்தம். இந்த கதையை பற்றிய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.